வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல் எப்போதும் ஏதாவது ஒரு பொய்யையும் புரட்டையும் அடிச்சு விட்டு அதுக்கப்புறம் ஆப்புல அவங்களே ஏறி உட்கார்ந்துப்பாங்க. அப்படி உட்கார்ந்த ஒரு பீஸ் யார் அப்படின்னா ஒன்றிய இணை அமைச்சர் சோபா. அவங்க கர்நாடகத்துக்காரங்க, தமிழர்களை இழிவுபடுத்தினாங்க. அவங்க மேல வழக்கு இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்ததுல நீதியரசர் ஜெயச்சந்திரன் லெப்ட் ரைட்டா வாங்கியிருக்காரு. சும்மா வச்சு செஞ்சு முடிச்சிட்டாரு. சம்பவம் நடந்து போச்சு. கதறிட்டு இருக்க அந்த அம்மா. இன்னொரு பக்கம் நான் சுயம்பு, நான் மேல இருந்து இந்த தப்பக்கடின்னு குதிச்ச ஒரு ஆளு, நான் அம்மா அப்பாவுக்கே போறகல, நான் பரமாத்மாவுடைய ஆளு அப்படின்னு உருட்டு விட்டுட்டு இருந்த நம்முடைய ஐயா 56 இன்ச் மோடிக்கு எதிராக மரபை மீறினார் என்று உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது பார்லிமெண்ட்ல. இதுவரை என்ன பண்ணாலும் நான் பாடு பண்ணுவேன் அப்படின்னு இருந்த நம்ம ஐயாவுக்கே ஆப்பு வச்சிருக்கிறாங்க பார்லிமெண்ட்ல. எனக்கு ரெண்டு விஷயமே முக்கியமான விஷயமா பட்டதுங்க. நம்ம அண்ணாமலையில இருந்து அத்தனை சங்கிகளும் கையில எந்த எவிடன்ஸுமே இல்லாம அதுங்க பாட்டுக்கு அடிச்சு விடுங்க, மைக்க பார்த்தா கத்தி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம உட்கார வச்சு ஓங்கி பொலேர் பொலேர்னு போடுவோம். பொடனி அடி வாங்கிக்கிட்டு அப்புறம் கதறிக்கிட்டு குத்துதே கொடையுதேன்னு திரிவாங்க. அப்படி ஒரு பீஸ் தான் பொம்பளை அண்ணாமலை பீஸ் தான் ஒன்றிய இணை அமைச்சராக இருக்கக்கூடிய சோபா. அவங்க கடுமையா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுற ஒரு ஆளு தான் அந்த அம்மா. இந்த அம்மா என்ன பண்ணிவிட்டாங்க அப்படின்னா, 2 மாசத்துக்கு முன்னாடி இந்த தேர்தல் காலகட்டத்துல அனௌன்ஸ் பண்ணிட்டு அவங்க அவங்க தேர்தல் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது இங்க கர்நாடகத்துல ராமேஸ்வரம் கஃபே என்கிற ஒரு உணவு நிறுவனத்தின் மீது குண்டு வெடிப்பு நடந்தது. 2 குண்டு அடுத்தடுத்து வெடிச்சது. யாருக்கும் மக்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனா அந்த கடை வந்து சேதமாயி போச்சு. அந்த கடையில குண்டு வெடிச்ச உடனே அதுக்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறாங்க. எப்பவுமே எங்கேயாவது குண்டு வெடிச்சா உடனே 2 இஸ்லாமியர்கள் பழிய போட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துறது இந்த சங்கிகளினுடைய அரசியல் வரலாற்றுல வழக்கம். அது அந்த வழக்கமான ஒன்ன இந்த கும்பல் பண்ணுது. சரி பண்ணிட்டு போ. அப்போ பத்திரிகையாளர்கள் பாக்குறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. அரசு பாக்குங்க, அதை விசாரணையில இருக்கு அப்படின்னு சொல்றதுதானே ஒரு நேர்மையான ஒரு அமைச்சருக்கு அழகு. ஆனா இந்த அமைச்சருக்கு தான் நேர்மையும் தெரியாது, நாகரிகமும் தெரியாது இல்லையா? இந்த அம்மா என்ன பண்றாங்கன்னா, இது அப்படிதாங்க நடக்குது. இந்த குண்டு வச்சவங்களே தமிழ்நாட்டு ஆளுங்க தாங்க. தமிழ்நாட்டுல பயிற்சி எடுத்துக்கிட்டு, தமிழ்நாட்டின் மலைப்பகுதிகளில் பயிற்சி எடுத்துக்கிட்டு இங்க வந்து குண்டு வச்சுட்டு போறாங்க. அப்புறம் கேரளாக்காரங்க மட்டும் என்னவா, அவங்க ஆசிட் அடிக்கிற வேலையை எங்க மாநிலம் முழுசும் பாக்குறாங்க. கேரளாக்காரங்க ஆசிட் அடிக்கிறாங்க, தமிழ்நாட்டுக்காரங்க குண்டு அடிக்கிறாங்க. அடுத்து டெல்லிக்காரங்க பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு முழக்கம் போடுறானுங்க, இவங்க எல்லாம் டெரரிஸ்டுங்க, இவங்க எல்லாம் மோசமானவங்க அப்படின்னு வாய்க்கு வந்ததெல்லாம் 4 பேர் பின்னாடி சில்லற கும்பல் நிக்குது, ஜால்ரா கும்பல் நிக்குதுன்னு ஓங்கி அடிக்கிறது. நம்ம அண்ணாமலை மாதிரி, நம்ம அண்ணன் சீமான் மாதிரி ஓங்கி அடிச்சாங்க இந்த அம்மா. நம்ம என்ன வேடிக்கை பார்ப்போம்? ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொந்தளிச்சு போச்சு அந்த காலகட்டத்துல. எங்களை பார்த்தா உங்களுக்கு என்ன பயங்கரவாதிகள் மாதிரி இருக்கா அப்படின்னு கேள்வி மேல கேள்வி கேட்டு சமூக வலைத்தளத்துல உண்டு இல்லைன்னு சதைச்சு விட்டாங்க தமிழ்நாட்டு மக்கள். அரசு தன் பங்குக்கு வழக்கு போட்டாங்க. இது சமூக நல்லிணக்கத்திற்கும் அமைதிக்கும் குந்தகம் விளைவிக்கும், இரண்டு மாநில மக்களை எதிராக நிறுத்தக்கூடிய கேடுகட்ட செயல். எனவே நாம வந்து இதன் மேல கட்டாயம் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு வழக்கு தொடுத்தாங்க. அதன் பேர்ல வந்து 4 பிரிவுகள்ல இந்த அம்மா மேல வழக்கு புனையப்பட்டது. இந்த பக்கம் அப்படியே பாத்தீங்க அப்படின்னா, ஆனா நம்ம ஐயா எடப்பாடியார் கூட சும்மா விடல. அவர் தேர்தல் ஆணையத்திற்கு சொல்ல ஆரம்பிச்சார். தேர்தல் ஆணையம் தேர்தல் காலகட்டத்தில் இப்படி தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துகிற பயங்கரவாதிகளாக காட்டுறதை எப்படி வேடிக்கை பார்க்குது? தேர்தல் ஆணையம் இந்த அம்மா மேல உடனடியா நடவடிக்கை எடுக்கணும். நம்ம அண்ணாத்த எடப்பாடியாரும் சேர்ந்து பேசினார். அப்ப தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி, தமிழ்நாட்டினுடைய ஆளுங்கட்சி சேர்த்து தமிழர்களை இழிவு செய்கிற இந்த வேலையை நிறுத்துங்க. பிரதமர் மோடியிலிருந்து கடைசி தொண்டன் வரை இந்த இழி செயல்களை தொடர்ந்து செய்யறீங்க, அதோட நிறுத்திக்கங்க என்று நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் அறிக்கை வெளியிட்டார். இப்படி பரபரப்பா போன விஷயத்துலதான் கேஸ் நடந்துட்டு இருக்குங்க. இவங்க இதுல மட்டும்தான் தமிழ்நாட்டுக்காரங்களை கேவலப்படுத்தினாங்களா? ராணுவத்தினுடைய முப்படை தலைவர் இங்கே ஊட்டிக்கு வரும்போது ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல அவரும் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களும் ராணுவ உயர் அதிகாரிகளும் இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து போன உடனே நம்ம முதலமைச்சர் நேரடியா போய் உட்கார்ந்து ஊட்டியிலே உட்கார்ந்து அவர் திரும்ப டெல்லிக்கு அவருடைய பாடிய அனுப்புற வரைக்குமான அத்தனை வேலைகளையும் கூட நின்று செஞ்சு கொடுத்தார். இது முடிச்ச உடனே ராணுவத்தினர் tamilnadu அரசை கொண்டாடினாங்க. ஒரு அரசு இவ்வளோ உதவி பண்ண நாங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க, அவ்வளோ உதவி பண்ணாங்க, எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிங்க அப்படின்னா. அந்த சூழ்நிலையில இங்க இருக்கிற சங்கி பயல்கள் இருக்காங்க பாருங்க, நம்ம ரங்கராசு உட்பட இருக்கிற சங்கி பயல்கள், பூநூல் சங்கிங்க, இதுக்கப்புறம் என்ன சொல்லுச்சுங்க, tamilnadu ஏற்கனவே ஒரு பயங்கரவாதிகளின் கூடாரம்னுச்சு. நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஒரு பிரதமரை கொண்டிருக்காங்க, இங்க இப்ப பாத்தீங்கன்னா முப்படை தலைவர் இறந்திருக்காரு, இதெல்லாம் சந்தேகப்படும்படியா இருக்குன்னு இந்த கும்பல் அடிச்சு விட்டுச்சு. அன்னைக்கு நம்ம திரும்ப அடிச்சோம், அது வேற விஷயம். இப்ப இந்த அம்மா கேஸ் உயர் நீதிமன்றத்துல வழக்கு நடந்துட்டு இருக்கு. இந்த அம்மா என்ன சொல்றாங்க, என் வழக்கை ரத்து பண்ணுங்க, ஸ்குவாஷ் பண்ணுங்க, ஏன்னா கர்நாடகத்துல எல்லாம் இந்த வழக்கெல்லாம் தடை செய்யப்பட்டுருச்சு, என் மீதான இது சம்பந்தமான வழக்குகள் நிறுத்தப்பட்டிருக்கு, தடை செய்யப்பட்டிருக்கு, எனவே நீங்களும் இந்த வழக்கை ஸ்குவாஷ் பண்ணிருங்க, இந்த வழக்கை வந்து தடை செய்யுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்து ஒரு மனு தாக்கல் பண்றாங்க இந்த அம்மா. ஆனா தமிழ்நாட்டுல இருக்கிற நீதியரசர், நான் நீதிபதின்னு தான் எப்பயுமே சொல்லுவேன், நீதி அரசர்னு சொன்னதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த இடத்துல வச்சு செஞ்சுட்டாரு அந்த அம்மாவை. யாருமா வந்து சிக்கிட்டேமடா, ஐயோ அப்பா குத்துதே கொடையுதேன்னு இந்த அம்மா கதறிட்டாங்க. இந்த அம்மா இந்த வழக்குல இருந்து எனக்கு ஒரு வாரம் வந்து கொஞ்சம் விட்டுருங்க என்னைய, அடுத்த வாரம் வரைக்கும் என்னை வந்து இந்த வழக்கை விசாரிக்காம தடுத்து வைங்க அப்படின்ற வரைக்கும் அவங்க வந்து மனு போட்டிருக்கிறாங்க. ஆனா நீதியரசர் என்ன கேட்டார் தெரியுமா ஜெயச்சந்திரன்? ஏமா நீங்க தான் இந்த நாட்டினுடைய மிகச்சிறந்த குடிமகளாச்சே, உங்களுக்கு தான் தமிழ்நாட்டுக்காரங்க பயிற்சி எடுத்துட்டு வந்து அங்க குண்டு வைக்கிறாங்கன்னு தெரிஞ்சிருக்கல, ஒரு நல்ல குடிமகளுக்கு அழகு எது? இப்படி ஒரு தகவல் தெரிஞ்சா உடனடியாக அரசாங்கத்துல சொல்லி எச்சரிச்சிருக்கணும்ல, நீ ஏன் எச்சரிக்கல? சரியான கேள்விங்க. பல பேரு இப்படிதான் வந்து எஸ்கேப் ஆயிட்டு போகுதுங்க. நீங்க பாத்தீங்கன்னாலே அதெல்லாம் கிடையாது, அவங்கெல்லாம் அது பண்ணிருக்க மாட்டாங்க, ஐயோ இவங்க தான் தீவிரவாதி, இவங்க தான் அப்படின்வாங்க. நாம அவங்கள கூப்பிட்டு விசாரிக்கவே மாட்டோம், ஏன்னா அவங்க மைக்கை பார்த்து சொல்லிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஒரு ஆளு சிக்கி பதில் சொல்ற இடத்துல இருக்கும்போதுதான் காவிகள் வாயை அடக்கிட்டு இருப்பாங்க. நம்ம நல்லா நறுக்குன்னு நாக்க கொடுக்குற மாதிரி கேட்டாங்கம்மா, நீ தான் மிகச்சிறந்த குடிமகளாச்சேம்மா, ஒரு மந்திரியா வேற இருக்கீங்க, நீங்க மந்திரியா இருக்கிற நீங்க பொறுப்போட இப்படியான ஒரு தகவல் வந்து அரசுக்கு சொல்லணுமா இல்லையா? ஏன் சொல்லலன்னு புடிச்சாங்க. இருந்தா தானே சொல்றதுக்கு. தமிழ்நாட்டுக்காரங்கன்னு சொன்னாங்க, அதுக்கு பிறகு பார்த்தா கேஸ் வேற வழியில போயிட்டு இருக்கு. கடைசியில இந்த அம்மானால எதுவுமே செய்ய முடியல. இந்த அம்மா சார்பில் வாதாடின வக்கீலு, ஐயா இல்லைங்கய்யா, அந்த அம்மா ஏற்கனவே வந்து மன்னிப்பெல்லாம் கேட்டாங்கய்யா, இது அரசியல் காழ்ப்புணர்ச்சியில் போடப்பட்ட வழக்குங்கய்யா, உன்னையெல்லாம் யாருன்னே தெரியாது, இந்த அம்மா ஒரு அமைச்சரா இருக்கான்னு கூட நமக்கு தெரியாது, அந்த அம்மா கர்நாடகத்துல வச்சு உருட்டிட்டு திர்ற அம்மா, நமக்கு என்ன தெரியும் இந்த அம்மாவை? தமிழ்நாட்டுக்காரங்களை இழிவு செய்த பிறகுதானே நமக்கு இந்த அம்மாவே அடையாளம் தெரியும். அது வரைக்கும் இந்த அம்மா யாருன்னு அட்ரஸ் தெரியாது நமக்கு. ஏதோ இவங்க மேல காழ்ப்புணர்ச்சி ஆகும், அண்ணாமலை வாங்கின அடியில அரை அடி வாங்கியிருக்காது இந்த அம்மா. நாங்களாம் அடிச்சு ஓட விட்டுட்டு இருக்கோம் அண்ணாமலையை. இந்த அம்மா சொல்றாங்க அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக என் மீது வந்து இந்த மாதிரி வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு நீதிமன்றத்துல சொல்ல நீதி வச்சு பிரிச்சு மேஞ்சு விட்டாருங்க. உங்களுக்கு சலுகையெல்லாம் கொடுக்க முடியாது, நீங்க வழக்கை எதிர்கொண்டு ஆகணும், உங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாதுமா, நீங்க வழக்கை எதிர்கொள்ளுங்க அப்படின்றாரு. அரசு தரப்பு வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காரு? ஐயா இந்த மந்திரி அம்மா நமக்கு விசாரணைக்கு ஒத்துழைப்பு தரணும், அப்படி ஒருவேளை ஒத்துழை காட்டினா இவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கும் ஓகே சொல்லியிருக்காரு. விசாரணைக்கு ஒழுங்கா ஒத்துழைங்க, இல்லைன்னா என்ன ஆகும், கடுமையான நடவடிக்கை ஆட்டோமேட்டிக்கா வரும். வச்சு முடிச்சிருக்கிறாங்க. இதுல உங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது, வர வெள்ளிக்கிழமை வந்து ஆஜராங்க போங்க அப்படின்னு அடிச்சு பத்தி விட்டுருக்காரு. அடடாடே, இவர் யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? நம்ம சவுக்கு சங்கர் கேஸ்ல ஓடி போய் சாமிநாதன்ற ஒரு சங்கி நீதிபதி இருக்காரு, RSS நீதிபதி, அவர் 2 பேரும் எனக்கு போன் பண்ணி எனக்கு அழுத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்லி சிக்கினாரு. அப்ப அவரை வச்சு ஒருத்தர் செஞ்சார்ல நீதிபதி, அவர் தான் ஜெயச்சந்திரன். வச்சு செஞ்சாரு. ஏப்பா நீதினா என்னன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க? நீதிபதி வேலைன்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒருத்தர் அழுத்தம் கொடுத்தா போய் ரெஜிஸ்ட்ரார்ட்ட சொல்லுங்க, தலைமை நீதிபதி கிட்ட சொல்லுங்க, செய்ய மாட்டேன் இந்த வழக்கில் நான் இருக்க மாட்டேன்னு வேற வழக்குக்கு எழுதி கொடுத்துட்டு வேற வழக்கு போ. இது எதையுமே செய்யாம அவசர அவசரமா விசாரிக்க கூட இல்லாம போலீஸ்க்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காம நீங்களா ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு போறீங்களே. நிதானமான விசாரணை இன்றி நீங்க ஒரு தீர்ப்பு சொன்னா அது நீதிக்கு எதிரானது இல்லையா அப்படின்னு சக நீதிபதியே விரட்டி அடிச்ச மனுஷன் தான் இந்த ஜெயச்சந்திரன் அவர்கள். இன்னைக்கு செஞ்சிருக்காருங்க. தமிழ்நாட்டுக்காரங்கன்னா உங்களுக்கு என்ன அவ்வளவு தொக்கா இருக்கா? நீங்க எதை வேணாலும் பேசிட்டு போவீங்க, நாங்க வேடிக்கை பார்க்கணுமா அப்படின்னு சதைச்சு விட்டுருக்காரு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள். இன்னொரு பக்கம் சௌக்கிதார், ஒரு சௌக்கிதார் என்றும் பார்க்காமல் உள்ள வச்சு செய்யறதே வேலையா இருக்கு இந்த எதிர்கட்சிகளுக்கு. அதுல இப்ப சமீபத்தில் நடந்த வேலை என்னன்னா, நேத்து உரிமை மீறல் நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. எதுக்கு உரிமை மீறல் நோட்டீஸ்? ஹமீது அன்சாரி அவர் இந்த நாட்டினுடைய துணை குடியரசுத் தலைவராய் இருந்தவர், இந்த நாட்டினுடைய மாநிலங்களவையினுடைய தலைவராய் இருந்தவர், அவரு வெளியுறவுத்துறையினுடைய செயலாளராக பணியாற்றினவர் IFSல. அப்படிப்பட்ட ஆளை தொடர்ந்து விமர்சனம் செய்வதும் தொடர்ந்து அசிங்கப்படுத்துவதும் மோடியினுடைய வேலையாக இருந்திருக்கிறது. அவர் வந்து ரிட்டையர்ட் ஆகி போறாருங்க ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பையும் அந்த பிரிவு உபச்சார விழாவினுடைய உரையில கூட அவரை கேலி பண்ணிட்டு, அவர் வந்து ஆஸ்திரேலியால பெரியாருங்க, பெரிய கைங்க, அவர் வெளியுறவுத்துறையில அப்படி வேலை பார்த்தாரு, அவரை வந்து ஐநா சபை புறக்கணிச்சிருச்சு, இப்படியா உருட்டிட்டு போறாரு. கடைசியா அவர் 2 நாளைக்கு முன்னாடி உருட்டுனது என்ன அப்படின்னா, ஜூலை 2ஆம் தேதி அவர் பேசினது என்ன அப்படின்னா, இந்த ஹமீது அன்சாரி எதிர்கட்சிகளினுடைய சார்பாக நடந்து கொண்டார், எதிர்கட்சிக்கு சப்போர்ட்டா நடந்துகிட்டாரு என்று இவர் மீது ஒரு பழிய போட்டுச்சு இந்த காவி கும்பலினுடைய முகமாக இருக்கக்கூடிய 56 இன்ச்சு. இப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இதுக்கு பின்னாடி சிம்பிள் அரசியல் இருக்குங்க. ஏன்னா அவர் ஹமீது அன்சாரி இல்லையா, காவிகள் ஓட்டு பொறுக்கிறதே இஸ்லாமியர்களை எதிரிகளாக காட்டித்தானே அவங்க ஓட்டையை பொறுக்குவாங்க. இஸ்லாமியர்கள் தான் தங்களுடைய இனத்தின் எதிரிகளாக காமிச்சிட்டு இருக்கதான் அவங்க வேலை. நேர்மையான ரொம்ப அமைதியான மனுஷன் ஹமீது அன்சாரி, அவரவே எதிர்கட்சி தலைவர்களுக்கும் எதிர்கட்சிக்கும் சப்போர்ட்டா இருந்த ஒரு மோசமானவர் அப்படின்னு நீ பிம்பம் கொடுக்குறீங்கன்னா, நீங்க எவ்வளவு கேவலமான இந்த பதவிக்கு கொஞ்சமும் தகுதியற்றவராக இந்த மோடி இருக்கிறார். யோசிங்க. ஒரு பிரைம் மினிஸ்டர் மக்களுக்கானவங்களா இருக்கணுங்க. இப்படி சங்கிகளுக்கு உட்காந்து ஜால்ரா போடுற ஒருத்தர் எதுக்கு பிரைம் மினிஸ்டரா இருக்கணும்? அதுக்கு நீங்க RSSல உட்காந்து ஜால்ரா போட்டுட்டுருங்க, பிஜேபிலே கட்சி பொறுப்புல உட்காந்து ஜால்ரா போடுங்க. ஒரு நாடாளுமன்றத்துல ஒரு பார்லிமெண்ட்ல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரைம் மினிஸ்டர் முன்னாள் சபாநாயகரா இருந்த ஒருத்தரை இவ்வளவு இழிவுபடுத்தும் போது வேடிக்கை பார்ப்பாங்களா?
அப்ப ஜெயராம் ரமேஷ் அவர்கள் ரொம்ப டீடைல்டா மோடியினுடைய அத்தனை சங்கித்தனத்தையும் தோலுரித்து ஒரு உரிமை மீறல் நோட்டீஸை கொடுத்திருக்கிறாரு ஜெயராம் ரமேஷ். இதுல என்ன தெரியுங்களா, அவர் சொன்ன ஒரு வாக்கியம் தாங்க பஞ்சா இருந்தது. என்ன சொன்னார் தெரியுமா? ஏற்கனவே தேர்தலில் பிரச்சாரம் பண்ணி உங்களுடைய மொத்த பிம்பமும் உடைஞ்சு காலி ஆகி போச்சு, உங்க மீதான மரியாதை ஒண்ணு இல்லாம போச்சு, இருந்த கொஞ்ச நஞ்சம் பேரையும் கெடுத்துட்டீங்களே மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு அசிங்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஆக சங்கிகளுக்கு கேடுகாலம் தொடங்கி இருக்கிறது. கெடுவான் கேடு நினைப்பான். அதுக்கான எல்லா வேலைகளையும் ஜரூரா மக்கள் மன்றத்துல நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சங்கிகள் இனி ஆடுவதை குறைத்து கொள்ள வேண்டும்.